விவசாய சொந்தங்களை, இன்றைய வீடியோ பதிவில் பனை மட்டையிலிருந்து அதன் கருக்கானது வெட்ட இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது நாம் இந்த பனை மட்டையானது அடுக்கி வைத்திருக்கின்றோம். அதிலிருந்து தற்போது அந்த கருக்கானது ஒவ்வொரு கருக்காக வெட்டி கொள்ளலாம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது காணலாம் நண்பர்களே. தற்போது இந்த கருக்கானது ஒவ்வொன்றாக வெட்டி கொள்ளலாம் நண்பர்களே.
ஒவ்வொரு பக்கமாக இந்த கருக்கானது வரிசையாக வெட்டி கொள்ள வேண்டும். இப்போ ஒரு புறம் வெட்டியாச்சு நண்பர்களே. அடுத்தபடியாக மறுபுறமும் வெட்டி கொள்ளலாம். தற்போது அடுத்த புறம் இந்த கற்கானது வெட்ட இருக்கின்றோம். நண்பர்களே, இப்போ அடுத்த மறுபுறமும் கற்கானது நிறைவேற்ற இருக்கிறது. இவ்வாறாக கற்கானது வெட்டி கொள்ள வேண்டும் நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக வெட்ட வேண்டும். இதில் உள்ள கற்கானது கையில் வந்து கிழிச்சிடும், வெட்டிவிடும். கவனமாக வெட்ட வேண்டும். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. விவசாய சம்பந்தப்பட்ட வீடியோ பதிவுகளானது நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலில் பாருங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.